தேவனோடு கூட இருக்கிறீங்கன்னு சொன்னா தேவனுக்கு நீங்கள் சாட்சிகளாய் இருக்கிறீர்கள். தேவனுக்குண்டான காரியங்களிலே ஆண்டவருக்கு சாட்சிகளாய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். சாட்சிகள் என்று வருகிற போது ஒரு மூன்று காரியங்களை நான் சொல்லட்டும். இந்த மூன்று காரியங்களும் ஒன்றோடு ஒன்று சரியாய் இணைக்கப்படுகிற போது அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் மாறும். முதல் காரியம், தனக்குத்தானே சாட்சியாய் நிற்கிற ஒரு வாழ்க்கை, மனசாட்சியின்படி வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அப்போ இந்த சாட்சி ரொம்ப அவசியமானது. நம்மை குறித்து நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளி என்று தீர்க்குமானால் அப்ப ரொம்ப கவனமா என்ன செய்யணும், இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க சொன்னா, தான் வாழுகிற சமுதாயத்துக்கு சாட்சி. ஜனங்கள்லாம் சொல்லணும், ஐயோ அவரை மாதிரி இருக்கணும், எப்படி அவரை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். அந்த ஆளை மாதிரி இருந்துராதன்றதுக்கு என்ன செய்யக்கூடாது, சாட்சியா இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணுமா, சமுதாயத்துக்கு முன்னாலே நாம் சாட்சிகளாய் நிற்க வேண்டும். மூன்றாவது, தேவனுக்கு முன்னாலே. பாருங்க, ஆட்கள் பார்க்கும்போது சாட்சியா இருக்கு, எல்லா நேரங்களிலும் பார்க்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அப்போ தேவனுக்கு முன்பதாக நம்முடைய நற்சாட்சி, இதை மூன்றையும் நீங்கள் சரியாய் அறிந்து கொள்ளுகிற போது, இந்த மூன்றுல எதுல தவறுனாலும் பிரச்சனை தான். எதுல தவறுனாலும் என்னன்னா பிரச்சனையினுடைய விளைவுகள் கொஞ்சம் கொஞ்சம் வேற இருக்கும். நீங்க இந்த முதல் காரியம் மனசாட்சிக்கு நீங்கள் தவறுகிற போது என்ன வரும்னா கொஞ்சம் குழப்பமா இருக்கும். என்ன செய்யலாம் என்ன பண்ணலான்ட்டு என்ன செய்யும், மனசு அப்படியே குழம்பி அப்படியே தத்தளிக்கும். குற்ற உணர்வு வரும். குற்ற உணர்வு என்ன செய்யும், மனசாட்சி அப்படியே சொல்லிட்டே இருக்கும், என்ன இப்படி பண்ணிட்டே, நீ இப்படி பண்ணி இருக்கலாமா அப்படின்னு என்ன செய்யும், அந்த குற்ற உணர்வு வரும். அடுத்து பயம் வரும். ஏன்னா இதெல்லாம் நம்முடைய மனசாட்சி நம்மோடு கூட இடைப்படுகிற போது இதெல்லாம் நடக்கும். அப்போ இவைகளை நீங்க என்ன பண்ணணும்னா, சரியா இல்லைன்னு சொன்னா அந்த குற்ற மனசாட்சி உங்களை கொன்று போட்டு விடும். சத்ரு அதை யூஸ் பண்ணிப்பான். நீங்க ஒரு வாட்டி சொன்னா அவன் 100 வாட்டி சொல்லிட்டே இருப்பான் கூட இருந்து, நீ இப்படி பண்ணிட்டியே, இப்படி பண்ணிட்டியே, நீ பண்ணலாமா, இதெல்லாம் நீ வாழ்றதை விட என்ன செய்யலாம். ஏன்னா அந்த குற்ற மனசாட்சி. ரெண்டாவது பார்த்தீங்க சொன்னா, ரெண்டாவது காரியங்கள், சமுதாயத்துக்கு முன்னாலே உங்கள் சாட்சிகளிலே நீங்கள் தவறுகிற போது அவமானப்படுவீர்கள்.
தனிமைப்படுத்தப்படுவீர்கள். இன்னும் சொல்ல போனா சில நேரங்கள் என்ன செய்வீங்க? தண்டிக்கப்படுவீர்கள். சிக்கிக்கிட்டா அடி வாங்குவான்னு பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் என்னன்னா சமுதாயத்துக்கு முன்னாலே தன் சாட்சிகளை தொலைத்து விடுகிற போது. மூணாவது, தேவனுக்கு முன்பதாக பாருங்க, இது ரெண்டாவது ஒண்ணும் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. மூணாவது, தேவனுக்கு முன்னாலே தேவன் என்ன செய்வாராம்? அரசன் அன்பு கொள்வான். உலகம் அப்படித்தானே சொல்றோம், அரசன் அன்பு கொள்வான். தேவன் என்ன செய்வாராம்? நின்னு ஒரு நாள் நியாய தீர்ப்புல வச்சு செய்வார்னு அந்த மாதிரி என்ன செய்வாராம்? ஒரு நாள் பாருங்க, தேவனை விட்டு விலகுகிற போது அங்க என்ன சம்பவிக்குன்னு சொன்னா சகலவத்தையும் இழந்து போகிறான். சகல ஆசீர்வாதங்களை, சகல நன்மையை தேவன் இந்த பூமியில வைத்திருக்கிற எல்லாவற்றையும் இழந்து போகிறான். ஓசியா 9:1 நீங்க வாசிங்கன்னா ஓசியா சொல்றான், நீ கேடு உண்டாக்கி கொண்டாய்ன்னு சொல்லுகிறான். அப்போ தேவனுக்கு முன்னால என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா? ஒரு சாட்சி. இதை நீங்க காத்துக்கொள்ள வேண்டும்.